திருவள்ளூர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆண்டார்மடம் பகுதியில் தனியார் பள்ளி சாமி தயானந்தா வித்யாலயா ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் எழுபத்தி ஐந்து மாணவர்கள் பயின்று வருகின்றனர். ஆண்டாள் மடத்தில் செயல்பட்டு வரும் சாமி தயானந்தா வித்யாலயா முறையான அனுமதி பெறாமல் நடைபெற்று வருவதாகவும், இதனைத் தொடர்ந்து சமூக ஆர்வலர் ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனை அடுத்து தனியார் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் தேன்மொழி, பொன்னேரி வட்டாட்சியர் சோமசுந்தரம், திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளியராஜ் இணைந்து இப்பள்ளிக்கு சீல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து இப்பள்ளியில் பயிலும் எழுபத்தி ஐந்து மாணவர்களுக்கு தனியார் பள்ளி அல்லது அரசு பள்ளியில் பள்ளி படிப்பினை தொடரலாம் எனவும் கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறு மாத காலத்திற்கு இந்த பள்ளி மாணவர்களிடமும் எந்த கட்டணமும் வசூலிக்க கூடாது என தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளி வளாக நுழைவாயில் முன்பு நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பள்ளியில் கட்டணம் செலுத்தி எங்களது பிள்ளைகளை கல்வி கற்க பணத்தினை செலுத்தியுள்ளோம். அந்த பணத்தினை பள்ளி நிர்வாகம் திருப்பி அளிக்குமாறு அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதனிடையே அப்பகுதியில் பரபரப்பானது நிலவி வருகிறது. திருவள்ளூர் மீடியா செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் பாக்கியா.
தெரியும், ஒன் இயர் முன்னாடி ஆர்டர் இஷ்யூடு, சரிங்களா? இது வந்து கோர்ட் சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க. இடையில டபிள்யூபி வந்துட்டு போட்டாங்க, ஓகேங்களா? டபிள்யூபி வந்துட்டு க்ளோஸ் பண்ண சொல்லி கொடுத்துட்டாங்க. இதையும் இது போன வா- இந்த வாரத்திலேயே கூட நாலு நாள் முன்னாடி தகவல் தெரியும் எல்லாருக்கும், எல்லா தகவலும் சொல்லியிருக்கோங்க ஐயா, சரிங்களா? சொல்லாமலாம் இல்லை, ஓகேவா? அதே மாதிரி நம்ம பசங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் ஆல்டர்னேட் வேணா நம்ம DO number தந்துருவாங்க, ஓகேங்களா? நம்ம நியர்பை ஸ்கூலோ அதில் அங்கே அலாட் பண்ணி தருவாங்க, ஓகேங்களா? நம்ம DO நம்பரை ஒரு உங்க சூப்பர் உங்க நம்பர் கொடுங்க, இல்லைன்னா உங்க DO number கொடுங்க. ஆ கொடுத்துருங்க உங்க நம்ம.
போயிடுவோம் நாங்க வந்துட்டு வாங்கிட்டு வேற இடத்துல மாத்திப்போம். பிடிக்கணும்ல அந்த இடம் பிடிக்கணும், எஜுகேஷன் பிடிக்கணும், பசங்க செட் ஆகணும் சார்.
மேடம், இதை பிடிக்கிறதெல்லாம் செகண்டரி, புரியுதுங்களா? இது வந்துட்டு இது வந்து பசங்களோட ஃபியூச்சர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
செட் ஆகணும்.
இவன் வந்து
ஃபியூச்சர் தான் சார்.
அக்கா, இங்க இருக்கிற
அன்ஆத்தரைஸ்டா நடத்துறான். சொல்றது
மென்டல்டா அவங்க செட் ஆக
இப்போ
கேளுங்க மேடம், ஒரு
மாட்டாங்களா
அந்த எழுபது
நிமிஷம், ஒரு
சார்? மென்டல்டா
பசங்களோட பேரே
நிமிஷம் கேளுங்க.
ஆக மாட்டாங்க.
கவர்மெண்ட்ல பதிவு ஆகல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது அன்ஆத்தரைஸ்டா நடத்துறாங்க.
இந்த படிக்கிறாங்கன்ற இதுல பதிவு ஆகல இன்னும், லைசன்ஸ் இல்லாதனால
அப்புறம் நம்ம படிக்க வச்சு அது செல்லாதுன்னா அது சரியா? அப்ப நான் சொல்றது கேளுங்க
ஆறு மாசம் போயிடுச்சு.
பசங்களோட ஃபியூச்சரே போகுமே அது.
மேடம். நான் என் சப்மிஷனுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ நம்ம பசங்களை நம்ம ஒன்றும் சும்மா ஒன்று படிக்க வைக்கல, கஷ்டப்பட்டு ஓடி உழைச்சி தான் படிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறமா இது செல்லாதுன்னு சொன்னா அது நம்ம பொருத்தப்பாடா?
ஓ, ஒரு வருஷத்துக்கு இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு
சார்,
அது
முன்னாடி
ஆறு மாசம் தான் சார்
சரியா?
இன்டிமேஷன் கொடுத்தாச்சு.
ஆச்சு.
நாலு
இல்ல இல்ல,
ஆறு மாசம்
நாள் முன்னாடி இவங்க எல்லாம் வந்து உட்காந்து ரெண்டு நாள் அப்படி
அதுதான் மேடம் கோர்ட் கேஸ்ல. அப்போ நம்ம உழைப்பும் வீணாகணும், பசங்க உழைப்பும் வீணாகணும், அது சரியா? அது
அது சொல்றதுக்கு தானே வந்து உட்காந்துட்டு
சார்,
சரிங்களா?
இருந்தது.
யூனிஃபார்ம் திரும்ப நாங்க எடுக்கணும்.
இவங்களை உங்களுக்கு ஆல்ரெடி மண்டேவே
யூனிஃபார்ம் ஸ்டிச்
நீங்க வந்து
சொல்லியிருக்கோம்மா, சரியா?
பண்ணணும்.
டீச்சர்ஸ் கிட்ட காட்ட சொல்லுங்க, போட்டோ எடுத்து காட்ட சொல்லுங்க.
ஐயா ஐயா நான் சொல்ல கேளுங்க, இருங்க ஐயா. இப்போ நாங்க தவற வைக்கிறோம்னு சொல்றாங்க இல்லையா?
ரெண்டு மணிக்கு சீல் வச்சு இது பண்ணிடுவாங்க கோர்ட்ல.
ஆமா ஆமா.